இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவை போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததை கண்டேன். இவர் யாரென்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர், தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ, அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்திலே இயேசுவின் தூய்மை மிகு பெயரை நாம் கொண்டாட அழைப்பு விடுக்கப்படுகிறது. இயேசுவின் பெயர் என்பது ஏதோ மரியாளோ சூசையப்பரோ கொடுத்த பெயர் அல்ல. அது தந்தை கடவுள் வானதூதர் கபிரியேல் வழியாக வெளிப்படுத்திய பெயர். எனவே இயேசுவுக்கு பெயர் யார் கொடுத்தது என்று சொன்னால் அது தந்தை கடவுள் வானதூதர் வழியாக மரியாளிடம் வெளிப்படுத்தி கொடுக்கப்பட்ட பெயர்தான் அந்த பெயர். எனவேதான் இயேசுடைய பெயருக்கு விண்ணவர் மண்ணுலகில் உள்ளவர் அனைவரும் தலை வணங்குவர் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுடைய நாமம் இனிமையான நாமம். இயேசுவின் பெயர் குணமளிக்கும் ஆற்றல் வாய்ந்த பெயர். எனவேதான் அவருடைய பெயரை சொல்லி நாம் ஜெபிக்கிறோம். யோவானும் திருத்தூதர் யோவானும் பேதுருவும் எருசலேம் ஆலயத்தின் வாயிலிலே அங்கே ஒரு முடங்கிய மனிதன் பிச்சை கேட்டு கொண்டிருந்த பொழுது, அப்பொழுது பேதுரு சொல்லுகிறார், என்னிடத்திலே பொன்னோ பொருளோ உனக்கு கொடுப்பதற்கு இல்லை, ஆனால் நாசரேத்தூர் இயேசுவின் பெயரால் நான் சொல்லுகிறேன், எழுந்திரு. அந்த மனிதன் எழுந்தார். அவருடைய கால் வலு பெற்றது, துள்ளி குதித்தார் என்று விவிலியத்திலே நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, முடங்கி கிடக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் எழுந்து நடக்க வைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பெயருக்கு இருக்கிறது. எனவேதான் இயேசுவே இயேசுவே என்று சொல்லி அவருடைய நாமத்தை சொல்லியே நாம் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஜெபிக்க தெரியவில்லை, ஐயோ எனக்கு வாசிக்க தெரியவில்லை, மற்றவர்கள் போல என்னால் ஜெபிக்க இயலவில்லை என்றெல்லாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. இயேசுவின் பெயரை மட்டுமே சொல்லுங்கள், அதுவே ஒரு வல்லமையான ஜெபம். இயேசுவே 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 என்று சொல்லி நாம் நாம ஜெபம் செய்ய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நிரம்ப பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய பயணங்களிலே, இன்னுமாக நாம் தனிமையாக இருக்கக்கூடிய வேளைகளிலே, மற்ற பராக்குகளுக்கு, தேவையில்லாத சிந்தனைகளுக்கு, பேச்சுகளுக்கு இடம் கொடுக்காமல் இயேசுவின் நாமத்தை, அவருடைய பெயரை சொல்லிக்கொண்டே நாம் இருப்போம் என்று சொன்னால் அது நமக்கும் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரக்கூடியதாய் இருக்கிறது. இயேசுவின் பெயர் குணமளிக்கும் பெயர். இயேசுடைய நாமம் வெற்றியை நமக்கு கொண்டு வரக்கூடிய நாமம். அதே போல இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவை குறித்து மிக அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார். அவர்தான் கடவுளுடைய செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் என்று இயேசுவுக்கு செம்மறி என்ற ஒரு பெயரை இந்த திருமுழுக்கு யோவான் கொடுப்பதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த செம்மறி என்ற அடையாள பெயரும் திருமுழுக்கு யோவான் தானாக கொடுக்கவில்லை. தூய ஆவியானவர் அவருக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதையும் அவரே சொல்லுகிறார். தூய ஆவியானவர் அவர் மீது புறாவின் வடிவிலே இறங்கி வருவார் என்றெல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த திருமுழுக்கு யோவான் இயேசுவை செம்மறி என்று சொல்லுகிறார். இன்னும் இயேசுவுக்கு பல பெயர்கள், பட்டங்கள் விவிலியத்திலே வழங்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு சிலர் தாவீதின் மகன் என்று சொல்லுவார்கள். இன்னும் ஒரு சிலர் போதகர் என்று சொல்லுவார்கள். இன்னும் ஒரு சிலர் தச்சரின் மகன் என்று இயேசுவின் வளர்ப்பு தந்தை செய்யக்கூடிய அந்த தொழிலை அடையாளமாக வைத்து சொல்லுவார்கள். இப்படியாக இயேசுவை பல பெயர்களை கொண்டு அழைப்பது உண்டு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, எந்த பெயரை கொண்டு அழைத்தாலும் இயேசு என்னும் பெயர்தான் தந்தை கடவுளால் கொடுக்கப்பட்ட பெயர். அந்த பெயரை உங்களுடைய நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய நோட்டு புத்தகம் எதுவாக இருந்தாலும் அதிலே எழுதி தொடங்குங்கள், அதில் எழுதி வையுங்கள். அந்த பெயரை பார்க்கிற பொழுது உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அந்த பெயரை உச்சரிக்கிற பொழுது உங்கள் மனதிற்கு ஒரு அமைதியும் ஆறுதலும் ஒரு புதிய நம்பிக்கையும் கிடைக்கும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்திற்கு இந்த வல்லமை இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய பெயர் அது யாரால் கொடுக்கப்பட்டது, அது யாருடைய பெயர், அதனுடைய அர்த்தம் என்ன, உங்களுடைய பெயர் நற்பெயராக இன்று இருக்கிறதா? இயேசுவின் நாமத்தை, அவருடைய பெயரை சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே, கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே நாம் நல்ல பெயரை வாங்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய பெற்றோர் ஆசைப்படுவதுண்டு. நாம் நம்முடைய பெயரை நம்முடைய நம்முடைய பெற்றோர், நம்முடைய தலைவர்கள் விரும்புவது போல நல்ல பெயரோடு நாம் இருக்கிறோமா? இல்லை என்று சொன்னால் நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம் உங்களுக்கு விடுதலை கொடுக்கட்டும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இயேசுவின் தூய்மை மிகு பெயரை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இதோ எங்களுடைய இந்த Iraimahan Catholic Tv வழியாக எத்தனையோ பிள்ளைகள் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மன்றாட்டுகளை எழுதி கொடுத்து வருகிறார்கள். இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களையெல்லாம் ஆண்டவரே நீர் நிறைவேற்றி தாரும். இதோ நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே இயேசுவே. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. இதோ இந்த நாளிலும் திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த புதிய ஆண்டிலே ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதத்தை நாடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நிறை மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்வார்களாக. உலகம் தர முடியாத அந்த அமைதியை பெற்றுக்கொள்வார்களாக. நீர் ஆசீர்வதியும், நீர் இரக்கமுள்ளவர், கனி உள்ளம் கொண்டவர். இதோ எங்களை நீர் ஆசீர்வதியும் இயேசுவே ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். மாசற்ற குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம். நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே இந்த ஆன்மாக்களை ஏற்றுக்கொள்வீராக ஆண்டவரே இயேசுவே. இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் இருக்கட்டும். இதோ தேர்வு எழுதி வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே வெற்றியை பெறுவார்களாக. வெளிநாடு செல்ல படிக்க ஆசைப்படக்கூடிய பிள்ளைகளுடைய உள்ளத்தின் விருப்பங்களெல்லாம் நிறைவேறுவதாக. ஆண்டவரே, சோர்ந்து போய் இருக்கக்கூடிய, உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை தேற்றும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. எங்களுடைய முயற்சிகளை நீர் ஆசீர்வதிப்பீராக. என்னாலும் நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.